எல்லோருக்கும் வணக்கம். கன்னிலக்னம் மற்றும் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது மிதுனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு இந்த வாரம் 5ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத் யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனுக்கு ராகு நட்புகிரகமாக இருப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது என்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் ஏழாமிடம் என்பது குருவின் வீடான மீனம் ராசி. சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீடான ரிஷபம் ராசியில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குருவின் வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரனின் வீட்டில் குருவும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது குரு சுக்கிர பரிவர்த்தன யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் பண வசிய யோகம் அருமையாக உருவாவதால் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் ஏற்பட்டு சரளமான பணப்புழக்கங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலை அபரிவிதமாக உயரும். இந்த வாரத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். இதுவும் உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரித்து பணம் மலை போல் குவியம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பச் சூழ்நிலைகள் மிகப்பெரிய அளவிலான சுமூகமான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த வாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சுபவிசேஷ முயற்சிகளில் நல்ல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் உண்டு. இதுவரையில் நீங்கள் வராது என்று நினைத்துக் கொண்டிருந்த நீங்கள் கொடுத்த கடன் வசூல் ஆவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. வெளிநாடுகளில் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ முயற்சி செய்கின்ற கன்னிராசி கன்னிலக்னக்காரர்களுக்கு சிறுமுயற்சியிலேயே அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிறப்பு கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகுவதோடு உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாக இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் இந்த வாரத்தில் உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் பார்வையும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையும் ஜென்மராசிக்கு வலுவாக கிடைக்கிறது.
அது மட்டுமில்லாமல் பண வசிய யோகமும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகமும் பலமாக ஏற்படுகிறது. இதுவும் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அருமையான அமைப்பாகிறது. எனவே எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கள் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கான மாற்றங்களுக்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் குடும்ப வருமானங்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை பெறும். உங்களுடைய குடும்பச் சூழ்நிலைகள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை, மனநிம்மதியை, மனநிறைவை அள்ளிக் கொடுக்கும். ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த நேரத்தில் நிறைவேறும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். நீண்ட காலங்களாக திருமணத்திற்கு வரன் தேடி நல்ல வரன் கிடைக்காமல் திருமண தோஷங்கள், திருமண தடை தாமதங்களால் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த கன்னிராசி கன்னிலக்கண திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இந்த தருணத்தில் எல்லாவிதமான தடை தாமதங்களும் நீங்கி நல்ல வரன் கிடைத்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல்நல ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். என்றாலும் 5ஆம் தேதிக்கு பிறகு சுபகிரகமான புத்திக்கு அதிபதியான புதன் 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு நுழைந்து சூரியனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சூரியனால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் உயரும். குழந்தைகளுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள் விலகி உங்களுக்கு லாபகரமாக அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள் மட்டுமில்லாமல் மேலும் பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமான தீர்வு பெற்று உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை காண்பதோடு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை கிரக நிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விட முடியும். புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அபரிவிதமாக இருக்கும் என்பதால் உங்களுடைய செலவுகள் பணவரவை காட்டிலும் குறைவாகவே இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் குரு பலமாக அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான பெருந்தொகை திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களை வந்து சேரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிக்கல்களும் தீர்ந்து ஒற்றுமை பலப்படுவதோடு கணவன் மனைவிக்கு இடையே அன்பு, பாசம், காதல், அந்நியோன்யம், கட்டில் சுகம் அதிகரிக்கும். வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து அதிக அளவிலான பணம் சம்பாதித்து மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக மாற வேண்டுமென்று ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும்.
ஏனெனில் வெளிநாட்டுக்காரரான பிரம்மாண்டக்காரரான ராகுவோடு முழுமையான சுப கிரகமான சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த எல்லாவிதமான பணிகளிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தையும் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த வாரத்தில் கன்னிராசியை கன்னிலக்னத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கர்மகாரகரான சனி மிகச்சிறப்பான சுபபலத்தை பெற்று ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான அபரிவிதமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் என மேலும் பல சலுகைகளை நீங்கள் தாராளமாக இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். சனி அந்நிய கிரகம் என்பதால் அவர் பலமாக யோகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் வெளிநாட்டுக்காரரான ராகு உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டங்கள், முன்னேற்றங்கள், பணவரவுகள் நிறைந்து கிடைக்கும். வேலையில்லாமல் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அரிய அற்புதமான ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்ல வேலை கிடைக்க இருக்கின்றது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நல்ல நிறுவனத்தில் நல்ல பதவியில் உயர்ந்த வருமானத்துடன் வேலையில் அமர்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களை தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான அபரிவிதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பெயர் புகழ் கௌரவம் உயரும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள், லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு மிகச்சிறந்த அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான முயற்சிகளை இந்த தருணத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாம். புதிய முதலீடுகளை போடலாம், லாபகரமாக அமையும். வியாபாரிகளுக்கு சந்தை நிலவரம் ஆதரவாக இருக்கும். இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் இந்த தருணத்தில் லாபகரமாக விற்பனை செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி துறைகளில் இருப்பவர்களுக்கு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பிரபலமான புகழ்பெற்ற வர்த்தகங்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு தொழில் மூலமாகவும் வர்த்தகம் மூலமாகவும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய புகழ் பெயர் செல்வாக்கு அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஆடம்பர செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய திரைப்பட தயாரிப்பை திட்டமிடுவதற்கு ஏற்ற ஒரு காலமாக இந்த வாரம் அமைகிறது. அது மட்டுமில்லாமல் அவற்றால் உங்களுக்கு லாபங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகங்களின் சஞ்சார அமைப்பு துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி உயர்வுகளில் இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள், சிரமங்கள், தடை தாமதங்கள் விலகி பதவி உயர்வு இந்த தருணத்தில் கிடைக்கும். உங்களுடைய கட்சியில் உயர்ந்த பொறுப்பு ஒன்றை நீங்கள் ஏற்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பிரபலமான கட்சிக்கு நீங்கள் மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
கன்னிராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளுக்கு படிப்பில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. என்றாலும் இரவில் நீண்ட நேரம் கண்விழித்து படிப்பதை குறைத்துக் கொள்வது சிறப்பு. ஏனெனில் இந்த தருணத்தில் உஷ்ணகிரகமான சூரியனின் அமைப்பு காரணமாக உஷ்ணம் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. என்றாலும் 5ஆம் தேதிக்கு பிறகு புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் படிப்பு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கவனச்சிதறல்கள் குறைந்து ஞாபக சக்தி அதிகரித்து ஈர்ப்பும் ஆர்வமும் அதிகரித்து படிப்பில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்ப்பதால் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் எந்தவிதமான கஷ்டநஷ்டங்களும் இருக்காது. நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். ஆசிரியர்களுடைய ஆதரவு மாணவ மாணவிகளுக்கு உற்சாகத்தை அதிகரிக்கும். கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசிக்கு குருபகவானுடைய உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய சுப பார்வைகள் நிறைந்து கிடைப்பதால் விவசாயத்தில் விளைச்சல்களும் வருமானங்களும் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தை விட அதிக அளவிலிருக்கும். ஆடு மாடு கோழி போன்றவற்றில் செலவுகள் குறையும். என்பது மட்டுமில்லாமல் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கு எந்தவிதமான குறைபாடுகளும் இருக்காது. கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் மகிழ்ச்சிகரமான நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைத்து குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் குடும்பச் சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் மனநிறைவையும் அள்ளிக் கொடுக்கும். இந்த வாரத்தை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் விநாயக பெருமானை வழிபடுங்கள். ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து துர்கை அம்மனை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அளவற்ற நன்மைகள் நிறைந்து கிடைக்கும்.